அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட ஜாதி தங்களுடைய வரலாறை மறைப்பதற்கும் தங்களை பெருமைப்படுத்திக் கொள்வதற்கும் பிற மக்களின் வரலாறை தொடர்ந்து திருடி கொண்டு இருக்கிறார்கள். அந்த திருட்டு கூட்டத்தின் வரலாறானது தேடி பார்க்கும் பொழுதுதான் தெரிகிறது மிகவும் கேவலமான வரலாறு என்று. அப்படிப்பட்ட ஒரு வரலாறை இன்று நாம் பார்க்கலாம். ராமநாதபுரம் மாவட்டம் வரலாற்று குறிப்புகள் என்ற புத்தகமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. இந்த புத்தகத்தின் நோக்கமானது அப்பொழுதைய காலத்தில் இருந்த சேதுபதிகள் குறித்து முழுமையாக இந்த புத்தகம் தெரிவிக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் நடந்த அனைத்து குறிப்புகளையும் இந்த புத்தகம் உள்ளடக்கும். இந்த புத்தகத்தின் நூற்றி தொண்ணூற்றி நான்காம் பக்கத்தில் இருண்ட கால ஏடு என்ற தலைப்பில் நூற்றி தொண்ணூற்றி நான்காம் பக்கத்தில் கீழே சில வரிகள் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த வரிகளை பற்றி பார்க்கலாம். கிபி ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழில் நிலவிய கடுமையான பஞ்சத்தின் பொழுது திருவாடனை வட்டத்தில் உள்ள சிற்றூரில் உள்ள மரக்குடி மகன் ஒருவர் தமது அருமை புதல்வனை சிறிது பொருட்களுக்கு பாரமாக விற்று விடுகிறார். சில ஆண்டுகளுக்கு பின்னர் அந்த பகுதி பாளையக்காரர் ஒருவரது தீராத வியாதியை தீர்த்து வைப்பதற்கு பரிசாக தனது அருமை மகனை அடிமை தளத்திலிருந்து விடுதலை செய்ய கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டார். அந்த பாளையக்காரரும் அவ்விதமே செய்தார் என அந்த பகுதியில் சமய பணியில் ஈடுபட்ட கிறிஸ்துவ பெரியரது கிபி ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு குறிப்புகளில் காணப்படுகிறது என்ற ஒரு செய்தியானது உள்ளது. இந்த புத்தகம் வரலாற்று சான்றுடைய ஒரு புத்தகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு எழுதப்பட்ட ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தின்படி பார்க்கும் பொழுது இந்த ஒரு கூட்டம், இவர்கள் பிற மக்களை வந்து பழி போடுவார்கள், பிற மக்களை தவறாக பேசுவார்கள். ஆனால் இவங்களோட வரலாறு என்னன்னு பார்த்தா இப்படி ஒரு அடிமை வரலாறாக தான் இருந்திருக்கு. அதாவது பாளையக்காரர்கள் ஆட்சியானது இருந்த காலகட்டம். அந்த காலகட்டத்தில் இந்த ஒரு கூட்டம், மறவர் கூட்டம் என்பது ஒரு அடிமை ஜாதியாக இருந்தது என்பதை இதன் மூலயமாக நமக்கு தெளிவாக தெரிகிறது. தன்னுடைய வறுமையின் காரணமாக மறவர் ஜாதியை சார்ந்த ஒருவர் தன்னுடைய பெற்ற மகனையே விற்று விடுகிறார் பணத்திற்காக. பணத்திற்காக அடிமை வேலைக்கு விற்று விட்டுட்டு இந்த ஒரு கூட்டம் அடிமையாகத்தான் இருந்துள்ளது. பாளையக்காரர்கள் பிரிவின் போது ஒரு அடிமையாக வாழ்ந்த சமூகம்தான் இந்த சமூகம் என்பதை இதன் மூலியமாக நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இப்படிப்பட்ட ஒரு வரலாறு எல்லாம் இவங்க பேசுவாங்கன்னா பேச மாட்டானுங்க. அதற்கு மாறாக இவனுங்க வந்து பிற சமூகத்தை பற்றி தப்பாக பேசுவது, உதாரணத்திற்கு காமராஜரை பற்றி தவறாக பேசுவது, நாடார் சமூகத்தை பற்றி தவறாக பேசுவது, தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை பற்றி தவறாக பேசுவது, கோனார் சமூகத்தை பற்றி தவறாக பேசுவது, முத்தரையர் சமூகத்தை பற்றியும் தவறாக இந்த கூட்டம் பேசும். இப்படி பிற மக்களை பற்றி தவறாக பேசுவதும் பிற மக்களுடைய வரலாறை திருடுவதும் இந்த ஒரு கூட்டத்தின் தொடர் வேலையாக இருக்கிறது. இவர்களுக்கென்று ஒரு வரலாறு என்பது கிடையாது. இந்த மறவர் கள்ளர் இந்த கூட்டத்துக்கென்று ஒரு வரலாறு இல்லாத பட்சத்தில், இப்படி ஒரு அடிமை வரலாறை கொண்டுள்ள பட்சத்தில் இவர்கள் பிற மக்களுடைய வரலாறை திருடி கொண்டு அதில் இவர்கள் வந்து ஒரு போலியான ஒரு சாயத்தை பூசிக்கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இதற்கு முன்பு ஒரு வீடியோ பார்த்தோம். இந்த கூட்டம் வந்து பாதை காணிக்கை செய்து நாயக்க மன்னர்களிடம் எப்படி ஒரு பொழப்பு நடத்தினார்கள் என்று நம்ம வந்து ஒரு தெளிவாக பார்த்தோம். இப்போ வந்து இந்த ஒரு அடிமை வீடியோ வந்து பார்த்து கொண்டு இருக்கோம். இவங்களுடைய அடிமை வரலாறை வந்து நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். இப்படி இதுவரைக்கும் வெளியே வராத இவங்களுடைய இந்த கேவலமான வரலாறு வெளியே வருவதற்கு ஒரே காரணம் இந்த கரடி தான். இந்த கரடி தன்னுடைய வாயை வச்சுட்டு மூடிட்டு இருந்திருந்தா இவங்க இத்தனை நாளாக இந்த ஒரு போலியான கட்டமைப்பில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க, அதை அப்படியே வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் இந்த கரடி வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாமல் தேவேந்திர குல வேளாளர் மக்களை பற்றி பேசுவது, அதற்கான எதிர்வினையை நம்ம செஞ்சு தான் ஆகணும். மறவர் சமுதாயத்தில் ஏகப்பட்ட தலைவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து இந்த அளவிற்கு மோசமாக நடந்து கொள்வார்கள் என்று கிடையாது. ஆனால் உங்களுடைய உண்மையான வரலாறு இந்த மாதிரி கேவலமான வரலாறு வெளிவருவதற்கு ஒரே காரணம் இந்த கரடி தான். இந்த கரடி தான் இந்த வரலாற்றிலே வெளி கொண்டு வருவதற்கு முக்கியமான காரணமாக இருந்துள்ளது. இந்த கரடி சொல்லும், ஆங்கிலேயர் காலத்தில் நீங்கள் அடிமையாக இருந்தீர்கள் அப்படின்னு ஒரு ஜெராக்ஸ் எல்லாம் இட்டு வரும். நீ வந்துட்டு வெள்ளைக்காரன் பீரியடில் நீங்கள்லாம் அடிமையாக இருந்தீங்க அப்படின்னு ஒரு ஜெராக்ஸ் எட்டு வந்து காட்டுறீங்களா? நான் சொல்கிறேன், வெள்ளைக்காரன் பீரியடில் பள்ளர்கள் மட்டும் இல்லை, இருக்கிற எல்லா பேரும் அடிமையாக தான் இருந்தாங்க. கள்ளர் அடிமை தான், மறவரும் அடிமை தான், வன்னியர் அடிமையாக, நான் நாடார் அடிமை, அகமுடையார் அடிமை, முத்தரையர் அடிமை, எல்லா ஜாதியும் என்ன ஜாதியாக இருந்துச்சு? அடிமை ஜாதியாக தான் இருந்துச்சு. அதனால தான் நம்ம சுதந்திரம்னு ஒன்று கேட்டோம். ஏன் கேட்டோம் சுதந்திரம்னு ஒன்று? நம்ம அடிமையாக இருக்கனால தான் சுதந்திரம்னு ஒன்று தேவைப்பட்டுச்சு. நம்ம அடிமையாக இல்லை, நீ சொல்கிற மாதிரி நீ அடிமையாக இல்லை அப்படின்னா உனக்கு அந்த சுதந்திரங்கிற வார்த்தையும் உனக்கு தேவைப்பட்டிருக்காது. புரியுதா கரடி குட்டி? உன் முப்பாட்டன் என்ன சுதந்திரத்துக்காக பாடுபட்டார்கள்? புலித்தேவர் சுதந்திரத்திற்காக போராடினார், அவர் போராடினார், இவர் போராடினார் சொல்றீங்களா? சுதந்திரத்திற்காக ஏன் போராடணும்? அடிமைத்தனத்தில் இருந்தனால தான் நமக்கு சுதந்திரம்னு ஒன்று தேவைப்பட்டுச்சு. இந்த ஒரு அடிப்படை புரிதல் கூட கிடையாது. நீ சொல்றீல்ல நாங்களெல்லாம் பாளையத்தை ஆட்சி செய்தோம். இதே பாளைய ஆட்சியில் இருக்கும்போது உன்னுடைய மறவர் ஜாதி மக்கள் அடிமையாக இருந்திருக்கிறார்கள். சரியா? இதை உன்னால் மறக்க முடியுமா?
வெள்ளைக்காரன் காலத்துலேயும் சரி, நாயக்கர் படையெடுப்பு வந்ததுக்கப்புறமும் சரி, நாயக்கர் உள்ளே வந்து படையெடுத்து நீங்கள் காட்டி கொடுத்து கூட்டி கொடுத்து பாண்டியர்கள் வீழ்த்திட்டீங்க. சரியா? வீழ்த்தினதுக்கப்புறம் பரிதாபப்பட்டு என்ன பண்ணுறான், ஒரு பதினெட்டு பத்தொம்போது பேர்த்த உங்கள் ஜாதியிலேருந்து ஒரு வரி வசூலிக்கும் நிலம் நிலத்தை கொடுக்கான். அதுதான் பாளையம். மித்த மக்கள்னா என்ன பண்ணியிருப்பாங்க? மித்த மக்கள்னா என்ன பண்ணியிருப்பாங்க? அந்த பதினேழு பதினெட்டு பேர் தான் உங்கள் ஜாதியை மொத்தமாக இருந்தாங்களா? பிற மக்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, நாயக்கர் தோ வேலை செய்ய வச்சுருப்பாங்க, அடிமை வேலையை தான் வச்சுருப்பாங்க. மறவர் ஜாதியாக இருந்தாலும் சரி, எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி. இதை நீ எப்போ ஏற்றுக்கிற போறியோ, இந்த உண்மையை எப்போ நீ புரிஞ்சுக்கிற போறியோ, இதை பற்றி நீ எப்போ பேச போறியோ, அப்போ தான் உண்மையான இந்த தமிழ் தேசியமானதாக இருக்கட்டும், தமிழர் எழுச்சியாக இருக்கட்டும், தமிழர் ஒற்றுமையாக இருக்கட்டும் நிலவும். அதை விட்டுட்டு நீ இன்னொரு மக்களை வந்து நீ துன்புறுத்துகிற மாதிரி பேசுகிறதும், இன்னொரு மக்களை புண்படுத்துகிற மாதிரி பேசுகிறதும், இன்னொரு மக்களை நீ பழி போடுவதும், தகாத வார்த்தையில் இன்னொரு மக்களை பற்றி பேசுவதும், இன்னொரு மக் பிற மக்களுடைய வரலாறை திருடுவதும், இப்படி நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதற்கான எதிர்வினையை நாங்கள் ஆற்றித்தான் ஆவோம். அதற்கான எதிர்வினையை நாங்கள் ஆற்றும் பொழுது, ஆ எங்கள் ஜாதியை இப்படி பேசிக்கிட்டாங்க, எங்கள் ஜாதியை அப்படி பேசிட்டாங்க அப்படி நீங்கள் கத்துனாலும் கதறினாலும் அதற்கு நாங்கள் பொறுப்பாக முடியாது. ஆதாரத்தோடு உங்கள் வரலாறை வெளியே கொண்டு வந்துக்கிட்டே தான் இருப்போம். உங்களுடைய அந்த கேவலமான வரலாறு இருக்குது பார்த்தியா, பாத காணிக்கை செஞ்சது, இப்போ இந்த அடிமையாக இருந்தது, இது மட்டும் கிடையாது. நீ வந்து எங்கேருந்து வந்த, உன் பூர்வீகம் என்ன, நீ எதுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தீங்க, சரியா, எல்லாத்தையும் அப்படி வெளியே நாங்கள் வந்து தொடர்ந்து வெளியே போட்டோம்னா உனக்கு இந்த ஒரு பின்பத்தை உருவாக்கி வச்சுருக்கீங்களா சினிமா மூலமாக, கடந்த ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகாலமாக சினிமா மூலமாக பெரிய பின்பத்தை உருவாக்கி வச்சுருக்கீங்களா தமிழ்நாட்டில், அந்த பின்பமானது சுக்குநூறாக உடையும். இவை எல்லாம் வெளியே வருவதற்கு காரணம்
இவர்தான். இவருக்கு இதான் வேலை.
இந்த மாதிரி அடிமை வரலாறு என்பது இவங்கக்கிட்ட நிறைய இருக்குது. இவங்களோட வரலாறை பார்த்தோம்னா முழுக்க முழுக்க ஏதாவது ஒரு த ஏச்சி பொழைச்சிக்கிட்டு அடுத்தவன் சொத்தை ஆட்டையை போட்டுக்கிட்டு களவாணித்தனம் பண்ணிக்கிட்டு வாழ்ந்த குரூப்பு தான் இவங்க.
ஏண்டா தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.